பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமானவங்களாக இருப்பாங்க. ஏன்னா சிம்ம ராசி நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான அதிபதியாக கொண்டவங்க. நல்ல கவர்ச்சியான தோற்றம், எடுப்பான தோற்றம், கம்பீரமான நடைக்கு சொந்தக்காரங்களாக அவங்க இருப்பாங்க. விளையாட்டில் அதிக ஆர்வம் இருக்கும், ரொம்ப நம்பிக்கையானவங்க, எடுக்கிற முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி. பெரியவங்களை மதிக்கிறது, மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது அப்படின்னா இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிக அளவில் இவங்களுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. உறவினர்கள் எப்பவுமே இவங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இவங்க பேசும்போதே மற்றவங்களுக்கு கட்டளையிட மாதிரி தான் பேசுவாங்க. மாபெரும் கூட்டத்துக்கு தலைவராகக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி கொள்கை மிக்கவங்க அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முடிவை எப்பவுமே மாற்றிக்க மாட்டாங்க. ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. எதுலேயுமே ஒளிவு மறைவு இருக்காது இவங்ககிட்ட. ரொம்ப உண்மையாக நடக்கக்கூடியவங்க, கொஞ்சம் விருப்பம் உள்ளவங்க. எப்பவும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டுட்டாங்க அப்படின்னா அந்த முடிவுலேருந்து வெளியில் வரமாட்டாங்க. அதன் மீது ஒரு நாட்டம் உங்களுக்கு எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு காதலாகட்டும், அதிலிருந்து அவ்வளோ சீக்கிரமாக வெளியில் வரமாட்டாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும், உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும். பகவான் பெருமாளை உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யணும். கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு பிடிவாத குணம், கோபம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு உண்மையாக இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். வருங்காலத்துக்காக சேமிக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சேமிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். அடுத்து வருகின்ற நாட்களை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் 4ஆம் அதிபதி செவ்வாய் இருக்கிறார். பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். சேமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சேமிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், கடந்த வாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த வாரத்தில் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. எடுக்கிற முயற்சிக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். படிப்படியான முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அண்டை அயலார்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஒரு சிலர்கிட்டலாம் கொஞ்சம் மன வருத்தம், தேவையில்லாத இடர்பாடுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ அவங்களே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றமோ ஊர் மாற்றமோ அல்லது ஏதாவது ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்த வீட்டில் இருக்கிறவங்க தொழில் காரணமாகவோ அல்லது வேலை காரணமாகவோ ஏதாவது வேறு இடம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. மூத்த சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம், அவங்க மூலிமா ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். விவசாய நிலத்தில் கிணறு வெட்டலாம், போர்வெல் போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஊற்று கிடைக்கும். தாய் வழி உறவுகள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தாய் வழியோட அன்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகளால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இருக்கிறதுனால ரொம்ப தைரியமாகவும் நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராகவும் நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. எப்பவுமே ரொம்ப தைரியமாக தன்னம்பிக்கையாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் அந்த தாய்வழி உறவுகளால் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த சில நாட்களாகவே இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மூதாதையர்கள் சொத்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீண்ட நாளாக உங்களுடைய சொத்து பிரச்சனை இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். ஒரு சிலருக்கு தொண்டு நிறுவனங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் தொண்டு செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியோ அல்லது ஏதாவது ஒரு நல்லதோ இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. பொதுவாகவே நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடியவங்க. சமுதாயத்தின் மீதும் குடும்பத்தின் மீதும் அதிக பாசம் உள்ளவங்க. குடும்பத்திற்காக அதிக நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவங்க. நீங்கள் தான் உறவுகளுக்காக எல்லா விஷயத்தையுமே எடுத்து போட்டுக்கிட்டு செய்யக்கூடியங்க இல்லையா? அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த உறவுகளுக்கு நிறைய தொண்டு செய்வீங்க. அதே மாதிரி சமுதாயத்தில் உங்களால் முடிந்தால் உங்களுடைய ஊரில் அல்லது இந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களால் உதவி செய்ய முடியும். இந்த காலகட்டத்தில் அதில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். நம்மளால் முடிந்த உதவியை மற்றவங்களுக்கு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக வரும்.
உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14, 15, 16ஆம் தேதியெல்லாம் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்கணும். முறையாக இந்த காலகட்டத்தில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் உரிய மருத்துவ ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. கோகுல அஷ்டமி அன்னைக்கு ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைத்தது போல உங்களுடைய தேவையை அறிந்து மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உதவி செய்வாங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வரவேண்டிய பணம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வரும். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம்லாம் வரவே வராது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த பணம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வரும். குருவோடைய பார்வை 3, 5, 7 ஆகிய இடத்துல உண்டாவதுனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக இந்த மகம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. சகோதரர் வழியிலையோ அல்லது சகோதரி வழியிலையோ நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளுடைய ஆதரவு வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைங்க மூலயமா கூட ஏதாவது பெருமை படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கற்பக விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாமே குறையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் எந்த விதமான குழப்பங்களும் பயத்திற்கும் இடம் கொடுக்காம உங்களுடைய முடிவில் ரொம்ப தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தசாபுக்தி சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எத்தனை பாதிப்பு வந்தாலும் உங்களை நெருங்கவே நெருங்காது. ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு சாதகமாக இருக்கிறதுனால தேவையை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வார். வருமானம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய துணிச்சலும் உங்களுடைய தைரியமும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவர்களும் யாருக்கு நீங்கள் அதிகமாக உதவி செஞ்சீங்களோ, யாரை அதிகமாக நீங்கள் நம்புனீங்களோ அவங்க கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்ய யோசிப்பாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் புதன் கொஞ்சம் வக்கரகமாக இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு வேலையை கொடுப்பார், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுப்பார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சூரிய பகவானை தினமும் வழிபட்டுட்டு அன்றாட வேலையை தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். Thank you.